இந்த அஞ்சலி இருந்துட்டு இலக்கியாவை தேடி அலைஞ்சு கடைசியில இப்படி செங்கலால அடி வாங்கிட்டு ஓடுவா அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது இந்த அஞ்சலிக்கு எப்படியாச்சும் இந்த மால்வாக் ப்ராஜெக்ட்ல கௌதம் சைன் போட்டே ஆகணும். அப்படி சைன் போட வச்சாதான் அடுத்தது அந்த பைரவிய அங்கிருந்து விரட்ட முடியும். இல்ல அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா பைரவி சொல்றதை தான் இந்த கார்த்திக் கேட்பான். அந்த ஒரு காரணத்தினால நம்ம அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே மாத்தி ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில இப்படி வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் காட்டுவாங்க இலக்கியா அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது அஞ்சலி நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியா எங்க தங்கியிருக்காங்க, அதாவது இலக்கியா, கௌதம், ஜானகி இவங்க எல்லாமே எங்க இருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக. ஆனா நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி நம்மள பின்னாடியே பின்தொடர்ந்து வரா அப்படின்ற ஒரு விஷயத்த நோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருந்துட்டு அஞ்சலி முன்னாடி வந்து நிக்க ஆரம்பிச்சுறாங்க. என்ன அஞ்சலி என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கியா? என்ன என்ன நினைச்சாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, நான் அங்க இருக்கிற இடத்த உன்னால கண்டுபிடிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இப்போ கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அஞ்சலி இருந்துட்டு இலக்கியா உன்னை வந்து இப்ப என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்து நீ என்ன பண்ற ஏது பண்ற அப்படின்றது எல்லாத்தையுமே பாக்குறது தான் என்னோட வேலைன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நான் ஒரு விஷயத்துக்காக தான் உன்கிட்ட வந்தேன். அதுவும் இல்லாம மால்வாக் ப்ராஜெக்ட்ல நீ கௌதம் கிட்ட சைன் வாங்கி கொடுத்தே ஆகணும். அப்படி சைன் வாங்கி கொடுத்தா மட்டும்தான் உன்னை நான் சும்மா விடுவேன். இல்ல அப்படின்னா கண்டிப்பா நீ எங்க போனாலுமே உன்னை தொடர்ந்து வந்துட்டே இருப்பேன். உன்னை வந்து பார்த்தீங்கன்னா அழிக்காம விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியாவுக்கு பயங்கர கோவம். ஏற்கனவே அத்தையை போய் பார்த்து அத்தை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதை பத்தி பேசி அத்தையை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா மைண்ட் வாஷ் பண்ணணும்னு நினைச்சாங்க. அப்பவே செருப்பால் அடிக்காத குறையா வந்து பார்த்தீங்கன்னா அத்தை சொல்லி அனுப்புனாங்களே, இந்த ப்ராஜெக்ட்ல கௌதம் சைன் பண்ண மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா என் முன்னாடி எவ்வளவு, அதாவது அத்தை கிட்ட சொல்லியே ஒண்ணுமே நடக்கல. அப்படி இருக்கும்போது என்கிட்ட சொல்லி எல்லாத்தையுமே சாதிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி நீ வந்து பார்த்தீங்கன்னா என் முன்னாடி நிக்கிறது எவ்வளவு பெரிய தப்பு. ஒழுங்கு மரியாதையா எனக்கு கோவம் வர்றதுக்குள்ள நீ ஓடி போயிடு. ஏற்கனவே கௌதம்க்கு நீங்க எல்லாருமா சேர்ந்து செஞ்ச கொடுமையை வந்து பார்த்தீங்கன்னா நான் மறந்துட்டேன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கியா? கண்டிப்பா கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அமைதியா இங்க இருந்து போயிடு, உன்னை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நான் கொன்னுடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இலக்கியா வந்து மிரட்ட ஆரம்பிச்சாங்க. அதாவது இலக்கியா அவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா பணிவா சொல்லும் போது இந்த அஞ்சலி அமைதியா கேட்டு இருந்திருக்கணும். இல்ல இலக்கியா இங்க பாரு, நீ வந்து பார்த்தீங்கன்னா இதை செய்யல அப்படின்னா கண்டிப்பா கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா கொல்றதுக்கு கூட தயங்க மாட்டேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி என்னென்னமோ சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதுன்னா இலக்கியாவுக்கு பயங்கரமான கோவம். எப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து தப்பா எல்லைக்கு போயிட்டு இருக்கா அப்படின்றது நல்லாவே தெரியும். இதுக்கு மேல அஞ்சலியை சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலியா அங்கிருந்து விரட்டாங்க. அடிக்கிறதுக்கு கை ஓங்கி பார்த்தாங்க, அப்பவும் ஒண்ணும் நடக்கல. அதுக்கப்புறம் தான் பக்கத்துல இருக்க செங்கல்ல குடுகுடுன்னு ஓடி போய் தூக்கிட்டு வந்து இந்த அஞ்சலியோட மண்டையிலேயே போறதுக்கு நம்ம இலக்கியா தயாராகிறாங்க. அஞ்சலி அங்கிருந்து துண்டை காணோம் துணியை காணோம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓடி போக ஆரம்பிச்சுடுறா. ஏன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு இதுக்கு மேல பின்னாடி பின்தொடர்ந்து வந்த அப்படின்னா, கண்டிப்பா நான் உன்ன சும்மா விட மாட்டேன். உன்ன நான் என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிடு அப்படின்ற மாரி வந்து சொல்லி அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு துரத்தி விடுறாங்க. கடைசியில அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து எஸ்கேப் ஆயி, அப்பாடா நம்ம இலக்கியா கிட்ட இருந்து தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவளும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆகி ஓட ஆரம்பிச்சுர்றா. நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போ ரொம்பவே கான்ஃபிடென்ட்டோட இருக்காங்க. அந்த ப்ராஜெக்ட்ல கௌதமும் சைன் பட பண்ண மாட்டாரு. அதே மாரி நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம சைன் பண்ண விடக்கூடாது அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.